ஒன்று, 9வது பாடலெல்லாம் ஒன்று, 10வது பாடலெல்லாம் ஒன்று, 11வது பாடலெல்லாம் பலங்கூறும் பதிகம் என்ற முறை மாறவில்லை. போய் வீட்டில் தேவாரம் புத்தகம் இருந்ததுன்னா, ஞானசம்பந்தர் பதிகம் இருந்ததுன்னா எடுத்து இந்த வாத்தியார் சொல்லிட்டு போனார தஞ்சாவூருக்காரு உண்மையான்னு தேடி பாருங்க. முறை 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 அமைக்கும் பொழுதே அது முறையாக அமைத்து கொடுத்தார் நம்பியாண்டார் நம்பி. அதுல முதல் 22 முதல் திருமுறையில் முதல் 22 பதிகங்கள் நட்டபாடை. குறிச்சுங்க. முதல் திருமுறை 1லிருந்து 22 நட்டபாடை. அதுக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய ராகம் நாட்டை அல்லது கம்பீர நாட்டை. இப்ப நான் பண்ணல, தோடுடைய செவி என்பி தானனா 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 தானா தன தானா தானா தன தானா தானா தன தானா. இது நட்டபாடை. ஆச்சா, இதுல முதல் 22 பதிகங்கள். அதுல ஒரு பாடல்ல உங்க சைவ சித்தாந்தத்தை சாறு விழிஞ்சு கொடுப்பார். சாறு விழிஞ்சு. ஈராய் இரு பெண் ஆண் குணம் மூன்றாய் மாறா மறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோசையோடு எட்டு திசை தானாய் உடனாய் வேறாய் அமர்ந்தான் இடம் வீழிமிழலையே. ஒன்றாய் வேறாய் உடனாய் ஈராய் ஈராய். அவனுக்கு ஈறு என்பது கிடையாது. ஈராய் ஈராய் இரு பெண் ஆண் மாதொரு பாகன் ஆணாகவும் பெண்ணா. ஈராய் இரு பெண், இரு பெண் இல்லை, இரு பெண் ஆண் குணம் மூன்றாய். ராட்சசம் தாமசம் சத்துவம்னு சொல்றீங்க. குணம் மூன்றாய் மாறா மறை நான்காய். ரிக் யஜுர் சாம அதர்வன. மாறா அறம்பொருள் இன்பம் வீடு. மாறா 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 மாறா, அதான் முறை. மாறா மறை மறை மறை. மாதா பிதா குரு தெய்வம். மாறா மறை நான்காய், மறை மறை நான்காய், வருபூதம் அவை ஐந்தாய். வருபூதம் அவை நேர்த்தி வலி நெருப்பு ஆகாயம். வருபூதம் அவை ஐந்தாய். ஆறார் சுவை, சுவை ஒழு ஒரு ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஆறார் சுவை ஏழோசையோடு சரி கம பத நீ சா எட்டு திசை, வடக்கு கிழக்கு கிழக்கு மேற்கு கோண திசை, நேர் திசை 4, கோண திசை 4, 8. எட்டாய் தானாய் வேறாய் உடனாய் சுத்தாத்விதம் என்று சொல்வீர்கள் அல்லவா? இடம் விழிமிழலையே. இது நட்டபாடையில் இருக்கு. இந்த இசைப்பாட்டு எப்படி இருக்க வேண்டும்? இசைப்பாட்டுக்கு இலக்கணமும் அவர் தான் சொன்னார். இன்னைக்கு எங்கேயோ போய் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய புரந்தரதாசரையும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அன்னமாச்சாரியாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கெல்லாம் தாத்தா 1000 வருஷத்துக்கு முந்தி ஞானசம்பந்தர் இருக்கார். சொல்ல விட்ட பாவம் யா, நான் சொன்னல காலையில், சொல்ல விட்ட பாவம் சொல்றதெல்லாம் நியாயமா போச்சு. இசைப்பாட்டு எப்படி இருக்கணும்? பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழவையும். பண்ணும் பண் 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 நட்டபாடை பண், இந்தள பண், சீகாமர பண், புறநீர்மை பெண். மாணிக்க ஞானசம்பந்தர் இந்த மதுரையில காலெடுத்து வச்ச பொழுது மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவலக்கை மட மணி இதுக்கு பேரு புறநீர்மைன்னு பேரு. புறநீர்மை பண். விடிய காலையில பாடுற பண். விடியற் காலையில அவர் கால் எடுத்து வைக்கிறார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவலை கை மட மணி அங்கையர்கண்ணி. பாட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் பாடிக்கிட்டே போன நேரம் போயிடும். இது பூபாலம். புல்லாலம். புல்னா பறவைன்னு அர்த்தம். விடியற் காலையில பறவைகள் முதல்ல முதல்ல எழற பறவை எது தெரியுமா? விடியற் காலையில முதல்ல எழுற பறவை எது? முதல்ல எச்சரிக்கை தர்ற பறவை எது? எது எது எது? காக்கா. ரொம்ப லேட்டு.
சேவல்.
சேவல்.
2 hours once வந்து அது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அது.
குருகு, குயில், பிறகு கோழி. எல்லாம் திருப்பாவையில போய் பாருங்கோ, திருவெம்பாவையில போய் பாருங்கோ. என்ன புல்லும் உறங்கின. என்ன குறுக்கு குயில். முதல்ல அதுதான் விடிய காலையில் 4:15, 4:15, 4 to 4:15 முதல்ல அதுதான் கேட்கும். அது எங்க எந்த அலாரத்தை வச்சுக்கிட்டு சத்தம் போடுது? அலாரத்தை வச்சுக்கிட்டு தூங்குறவனே ஓங்கி தலையில் அடிச்சு விட்டு தூங்கிடுறோம். பிறகு கோழி 4:40, 4:35க்கு பார்த்தீங்கன்னா காக்கா. என்ன மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை. அந்த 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 இதுக்கு பேரு புல் ஆலம். புல்னா பறவை. பறவைகள் ஆரவாரித்து எழக்கூடிய நேரத்தில் பாடக்கூடிய பண். என்ன பண்ணி தொலைகிறது? இவ்வளவுதான் நம்மள்ட்ட தான் இருக்கு. எங்கேயும் கடன் வாங்கலையா. கடன் கொடுத்த சமுதாயம் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற சமுதாயமா மாறி போச்சு. புல்லால மானி நேர் விழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவி கேள். என்ன ஞானசம்பந்தரை அழைச்சிட்டு வர சொல்லிட்டார். எங்க சோழ நாட்டு மங்கையர்க்கரசி பாண்டிய நாட்டில் கணவனுடைய வெப்பு நோய் நீக்கிறதுக்கு வந்து குலச்சிறையாரை விட்டு திருமறை காட்டில் போய் அழைச்சிட்டு வர சொல்லி அவரும் அழைச்சிட்டு வந்துட்டார்.
இந்த குழந்தைய அந்த அம்மா பார்க்குறா. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கு, தாய் இல்லையா? பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு என்ன நினைப்பு வருது, ஐயோ இவ்வளவு சமணர்களை எதிர்த்துக்கிட்டு நம்ம போய் குலச்சிறையாரை விட்டு அழைச்சிட்டு வர சொல்லிருக்குமே, ஒரு சின்ன பையனா இருக்கானே அப்படின்னு அந்த அம்மா மனசுல நினைச்சாரா? சொல்லல. அந்த பார்வைக்குள்ள ஆயிரம் இருக்கும்ல, அந்த பார்வையை பார்த்தோன்னா ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு தெரியுது, மானினேர் விழி, அந்த மான் போல அந்த விழி திரு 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 திருன்னு ஆடுது. ஏன் ஐயோயோ ஐயோயோ தெரியாம குலச்சிறையார் பேச்சை கேட்டு இந்த குழந்தைய போய் அழைச்சிட்டு வந்து நம்ம கணவனுடைய வெப்பு நோயினுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோமே, சின்ன பிள்ளையா இருக்கே, இவன் பெரிய பெரிய ஆளு மொண்டா மொண்டானா இருக்கான்லே, இவனை எதிர்த்து இந்த குழந்தை என்ன பாடுபடுமோ அப்படின்னு அந்த தாய் உள்ள மனசுல நினைச்சதான் அது அந்த கண்ணு காட்டுச்சான். மானினேர் விழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவி கேள், பாண்டியனுடைய மனைவியே கேள், பானல் வாய் ஒழு பாலன் என்று, பால் ஒழுகக்கூடிய வாயினை உடைய பாலனாக இருக்கிறேன் என்று நீ தவறாக முடிவுக்கு வந்து விடாதே. இது பேரு கொல்லிப்பண்ணு பேரு. புரியுதா? நான் மதுரையை தாண்டி இந்தாண்ட போகல. கொல்லிப்பண்ணுன்னு பேரு. இந்த கொல்லிப்பண்ணில் முதல் பதிகத்தை பாடியவர் திருநாவுக்கரசர். கொல்லிப்பண்ணில் சூளையை கொன்ற பண், சூளை நோயை கொன்ற பண் கொல்லி. அதை காரண பேராகவும் வச்சுங்கோ, நச்சுக்கொல்லி பூச்சிக்கொல்லி மாதிரி. கொல்லி என்பது ஒரு வகையான பண்ணின் பெயர். கொல்லி. கொற்றாயினவாறு விளக்ககலி. அவசரப்பட்டு இந்த பாட்டெல்லாம் படிச்சுட்டு ஓடாதீங்க. ஒவ்வொரு எழுத்தை தாண்டும் பொழுதும் ஒரு ஜங்ஷன் இருக்கு. சொல்லிந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் பல்லோரும் ஏத்த பணிந்து. என்ன, யாரு வேகமா ஓடுவா? முதல்ல சைக்கிள் கத்துக்கிற மாதிரி நிக்கிறவன் தள்ளி விட்டா அப்படி ஹேண்ட் பேரை பிடிச்சிட்டு நேராக படுறான்னா மிதிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பான். அவனை ஸ்லோ சைக்கிள் ரேஸ் ஓட சொல்லுங்க, முடியாது. யார் ஒருத்தர் ஸ்லோ சைக்கிள் ரேஸில் வந்து இந்த பதிகங்களை பாடுறீங்களோ பக்குவப்பட்டு முதிர்ச்சி அடைஞ்சு பயிற்சி அடைஞ்சவங்கன்னு அர்த்தம். புரியுதா? சொல்ல அவ்வளோ சீக்கிரம் தாண்ட முடியாது, அவ்வளவு தடை இருக்குது அதில்.
கூற்றாயினவாறு விளக்ககலி கொடுமை பல செய்தன நான் அறியேன், நான் அறியேன், நான் அறியேன். அப்போ நாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறு, பழைய வரலாறுலாம் பார்த்து எங்கே இருந்தார், அவங்க அக்கா திலகவதியார் திருவதிகளை இருந்து தம்பியர் உளராக வேண்டும், தம்பியர் உளராக வேண்டும் என்று நாள்தோறும் அந்த அம்மா தவம் பண்ணதனுடைய அடிப்படையில் இவருக்கு வயிற்று வலி வந்து துடிச்சு உழுந்து அடிச்சு நேராக அக்காட்ட வந்து விபூதியை பூசிக்கிட்டு அந்த திருவதிகை வீரட்டானேஸ்வரன் முன்னால் அந்த வயிற்று வலி துடிக்கிற அந்த உணர்வோடு நின்று அந்த பாடலை பார்த்தால்தான் ஏதாவது ஒரு 10 விழுக்காடாவது நமக்கு ஜீரணமாகும். இல்லைன்னா சினிமா பாட்டு மாதிரி இப்படியே போயிட்டு நேராக அப்படியே போயிடும், உள்ளத்தில் உரையாது. ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும், அந்த உம்முக்கு அவ்வளோ அழுத்தம் உண்டு. ஏற்றாய் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். இதுவரையில் உன்னை தீட்டிக்கிட்டே வாழ்ந்துட்டேன். சைவ குடும்பத்தில் பிறந்து சைவத்தோட வளர்ந்து இருந்தன்னா நண்பர்கள் உற்றாரை சேர்த்த நட்பு சூழ சரியில்லாத காரணத்தினால அந்த மதத்தில் போய் இருந்து உன்னை பொழுதோனிக்கும் திட்டுறதே பொழப்பா கொண்டு வந்து நான் தர்மசேனர் ஆயிட்டேன். மருள்நோக்கியாரா இருந்த நான் தர்மசேனரானேன். வயிற்று வலியை கொடுத்து பாலை கொடுத்து அந்த குழந்தையை ஆட்கொண்ட அந்த இறைவன் இவருக்கு சூளையை கொடுத்த. ஏன்னா எவனுக்கு எது உண்டோ அந்த பக்குவத்துக்கு தகுந்தபடி தான் அந்தந்த இதுவும் வரும். ஏற்றாய் ஏற்றாய் என்னை ஏத்துக்கிட்டப்ப ஏத்துக்கிட்ட, என்னைக்கு உன் சன்னதிக்கு வந்துட்டனோ எனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே. ஆமா, அந்த வயிற்று வலி உடல்ல மேலே இல்லை, கட்டியா இருந்தா கூட அறுத்து விட்டு ஏதாவது வச்சுக்கல.
தோற்றாது, கண்ணுக்கு தெரியல, நல்லவன் மாதிரி இருக்கேன், இங்க வயிறுல பார்த்தீங்கன்னா சாட்டையால போட்டு சொடுக்கி இழுக்கிறது மாதிரி அந்த குடலை சுண்டி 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 இழுத்துக்கிட்டு. தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே அகம்படியே உள்ளுக்குள்ள இப்படியே பிடிச்சி வயிற்று பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன். அப்பா ஐயா வீரட்டானேஸ்வரரே, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாதுயா, தாங்க முடியாது. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன். அடுத்த பாட்டுல நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் பிரிந்தறியேன் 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 பிரிந்தறியேன். இது கொல்லி. சலம்போ ஓடு தூபம் மறந்தறியே, தமிழோடு இசைவாடல் மறந்தறியேன். இது கொல்லி. அப்போ ஞானசம்பந்தர் பதிகங்களை எல்லாம் ஒரு முறையாக அவர்கள் எடுத்தார்கள். முதல்ல 1லேருந்து 22 நட்டபாடைன்னு கொடுத்தனா, 23லிருந்து 46 வரை தக்கராகம், தக்கராகம், தக்கராகம். மடையில் வாழை பாய திருக்கோலக்காவுல தக்கராகம். அது இன்று பாடுவது காம்போதி என்ற ராகம். பண் தேவார பெயர் தக்கராகம் என்று பாடி வரும் பெயர் காம்போதி, காம்போதி, காம்போதி. தக்கராகம். தாயிக்க தக்கராகம். இது 23லேருந்து 46. அடுத்தது பழந்தக்கராகம். பழந்தக்கராகம் இது ஞானசம்பந்தர் காலத்திலே இருந்த பண்ணுது. அதுக்கு முன்னாடி பழசா இருந்தது. அது நம்மளை பார்த்து தான் கேட்கிறான், தமிழனுக்கு சங்கீத ஞானம் இல்லை, ஏன் சொல்ல விட்ட பாவம். பழந்தக்கராகம் அது 47லேருந்து 62, 16 பதிகம். பழந்தக்கராகம். சிறையாறும் மடக்கிளியே இங்கே வா, முறையாலே உணத்தருவன். ஒரு தோழி பேசுறது மாதிரி, ஒரு தலைவி பேசுறது மாதிரி இதை நான் இப்படியே சொல்லிட்டு போனேன்னா முடிக்க மாட்டேன். பழந்தக்க ராகம். அடுத்தது தக்கேசி.
தக்கேசி. தக்கேசி 63லேருந்து 74, 12 பதிகம், 12 பதிகம் தக்கேசி. இன்னைக்கு பாடுறது காம்போதி. காம்போதி, காம்போதி. சுந்தரர் பதிகம் என்று சொன்னால் சுந்தரர் பதிகங்கள்ல இந்த தக்கேசி பண்ணுக்கு இருக்கக்கூடிய அழகு இசை உலகத்தில் வேற யாருக்கிட்டையும் கிடையாது. சுந்தரர்கிட்ட கற்பகத்தினை கனகமால் வரையை காம கோபனை, இதான் தக்கேசி. அற்புத பழ ஆவணம் காட்டி அடிய நான் என்னை. 2 நாளைக்கு முந்தி தானே ஆடி சுவாதி முடிஞ்சிருக்கு. அற்புத பழ ஆவணம் காட்டி, பழ ஆவணம் காட்டி அடிய நான் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தினை நல்லாரன் தன்னை. திருநள்ளாறு, திருநள்ளாறுல போய் சாமியை கும்பிடுறார் சுந்தரர். அவருக்கு என்ன நினைவு வருது? ஐயா, இந்த அழகு தரிசனத்தை நான் காண்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அன்னைக்கு வந்து ஒரு முதியவரா வந்து என்னை தடுத்து ஆட்கொள்ளனா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? அற்புத பழ ஆவணம் காட்டி அடிய நான் என்னை, அடிய நான் என்னை ஆளது கொண்ட இந்த ஒன்னுத்துக்கும் போறாத என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு நீ தடுத்து ஆட்கொண்ட பார். அடிய நான் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தினை நல்லாரந்தனை நாயினேன் மறந்து என் நினைக்கேனோ. இது தக்கேசி. அடுத்தது குறிஞ்சி. குறிஞ்சிப்பன். குறிஞ்சிப்பன் 75லேருந்து 103, 29 பதிகம். குறிச்சி வச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் சரியா இருக்கும். முதல் பதிகத்திலேருந்து கடைசி வரையில் பாருங்க. 1லேருந்து 22 நட்டபாடை, 23லேருந்து 46 தக்கராகம், 47லேருந்து 62 படந்தக்கராகம், 63லேருந்து 74 தக்கேசி, 75லேருந்து 103 குறிஞ்சி, 29 பதிகம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையில், அதான் குறிஞ்சி, குறிஞ்சி பண். அடுத்தது வியாழக்குறிஞ்சி. வியாழக்குறிஞ்சி ராணா வர்றதெல்லாம் தமிழன் சொத்து. குழல் தமிழனுடைய சொத்து. யாழ் தமிழனுடைய சொத்து. முழவு தமிழனுடைய சொத்து. ரொம்ப ரொம்ப தமிழனுக்கு ராணாவே வரல. இப்ப என்ன படிக்கிற? தமிழ். போ போ, என்னைக்கு ராணா வருதோ அன்னைக்கு நீ படிக்க வா போ. ஏன் அவனை ஒருத்தவனை படிக்க விட்டோம்னா அவன் ரிட்டையர் ஆகிற வரல எத்தனை ஜெனரேஷனை வீணடிப்பான். நான் காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருக்கும்பொழுது செலெக்ஷன் பண்ணுறது இந்த ஒன்று தான். ஒரு 10 வார்த்தையை கொடுத்து பழம், கழம், வழம், தழம் சொல்லு, யாழ், பாழ், காழ் சொல்லு, ராணா வருதா வள்ளியா, போ போ போயிட்டு வா. ராணா எப்போ வருதோ அப்போ தமிழ் படிக்க.